வணக்கம். சுடுகாட்டு காளி, மையான காளி, ஆனால் ரெண்டு காளிகளுமே ஒன்றுன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் வேறு வேறன்னு சொல்கிறாங்களே. இந்த ரெண்டு காளிகளை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சுடுகாடு, மயானம் பொதுவாக இறந்தவர்களை எரிக்கக்கூடிய இடம், புதைக்கக்கூடிய இடம் சுடுகாடு அல்லது மயானம்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுமே ஒன்று தான், அது போல தான் இந்த காளிகளும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. முதல்ல இந்த ரெண்டுமே வேற வேறு தான். சுடுகாடு அப்படிங்கிறது பிணங்களை எரிக்கக்கூடிய இடம், சுட்டு எரிக்கக்கூடிய இடம்தான் சுடுகாடு. இடுகாடு அல்லது மயானம்னு சொல்லக்கூடியது இட்டு புதைக்கக்கூடிய இடம், அதுதான் மயானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பக்கம் மயானத்தில் வச்சும் எரிப்பாங்களா இருக்கும், அது அந்தந்த ஏரியாக்களை பொறுத்தது. ஆனால் காளிகளை பொறுத்த வரைக்கும் சுடுகாட்டு காளி, mayana kali இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய அஷ்ட காளியர்கள் 8 பேர்கள்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த 8 பேர்களில் கருங்காலியின் இளைய சகோதரி சுடுகாட்டு காளின்னு சொல்லுவாங்க. சுடுகாட்டு காளியினுடைய இளைய சகோதரி mayana kali அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே பல வருடங்களாக காளி வேடம் அணியக்கூடிய பக்தர்கள் நமக்கு சொன்ன விஷயங்களை நம்ம ஓ அப்படியான்னு சொல்லி கேட்டிருப்போம். அந்த அனுபவங்களை தான் நம்ம வந்து சொல்கிறோம். வில்லுப்பாட்டிலலாம் நான் அந்த கதைகள் கேட்டதே இல்லையே, முதல்ல அஷ்ட காளினே ஒன்றுமே கிடையாது, காளி அப்படின்னாலே ஒரே காளி தான் அப்படின்லாம் ஒரு சிலர் விவாதங்கள் செய்வாங்க. அப்படி பார்த்தா நம்ம வந்து எந்த கதைகளையுமே நம்ப முடியாது. ராமாயணமாக இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தங்க எழுதுனாங்க, நம்ம வந்து அதை ஓ இப்படிலாம் முன்னாடி பல யுகங்களுக்கு முன்னாடி இப்படிலாம் இருந்திருக்குதுங்கிறது நம்பிக்கை. இப்போ ஒரு சிலர் வந்து காளியை நான் நேரில் தரிசித்தேன்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்தோமா அவர் தரிசித்ததை, ஆனால் அவர் உணர்ந்ததை அவர் சொல்கிறாரு. அந்த மாதிரி தான் ஒரு ஒரு பக்தர்களும் தங்களுடைய அனுபவங்களை சொல்லுவாங்க. அது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டதை நம்ம உங்களோட பகிர்ந்துக்கிறோம். மற்றபடி சுடுகாட்டு காளியும் மயானக்காளியும் ஒன்று தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சிங்க. மற்றபடி சுடுகாட்டு காளி வேற, mayana kali வேற. சுடுகாட்டு காளியினுடைய இளைய சகோதரி மயானக்காளின்னு சொல்லுவாங்க. இந்த காளிகளுக்கான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா தசராவில் நம்ம எல்லாருமே வழிபடுகிறோம். வடக்கையும் இந்த காளிகளுக்கான வழிபாடுகள் இருக்கத்தான் செய்யுது. நம்ம சுடுகாட்டு காளி மயானக்காளின்னு சொல்லி அழைக்கிறோம். வடநாட்டில் பார்த்தீங்கன்னா சம்சான காளி அப்படின்னு சொல்லுவாங்க. சம்சானம் அப்படிங்கிறது மயானத்தை தான் குறிக்கும் அல்லது சுடுகாட்டை தான் குறிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மற்றபடி வழிபாடுங்கிறது எல்லா பக்கமுமே இருக்கிறது. ஆனால் அந்த வழிபாடு அப்படிங்கிறது அனைவரும் வழிபடும்படியான வழிபாடாக இல்லாமல் நிறைய பேர் ரகசியமாகவே காளியெல்லாம் ரகசியமாக வழிபடுவார்கள். ஏன்னா அந்த வழிபாடு அப்படிங்கிறது தாந்திரிக முறைப்படி பல பலிகளை எல்லாம் கொடுத்து வழிபடக்கூடிய முறைகளாக இருக்கும். அதனாலேயே அந்த வழிபாடுகளை நிறைய பேர் ரகசியமாகவும் வச்சுக்கிடுவாங்க. நம்மளுடைய தசரா திருவிழாவை பொறுத்த வரைக்கும் அனைவருமே நம்ம வந்து சுடுகாட்டு காளி, மயான காளின்னு இந்த காளிகளை எல்லாம் வழிபட தான் செய்கிறோம். அந்த வழிபாட்டிலையுமே ஒரு சில பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வேறு விதமான வழிபாட்டு முறைகளை கடைபிடிப்பாங்க. பொதுவாக தசரா திருவிழாவில் நம்ம அனைவருமே நம்மளுடைய இல்லங்களில் வைத்து வணங்கக்கூடிய தெய்வங்கள் தான் சுடுகாட்டு காளி, mayana kali, மற்ற ஏனைய காளிகள் எல்லாமே.
இந்த காளிகளுக்கான நிறங்கள் தசரா திருவிழாவில் எப்படி வேடம் அணிகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடுகாட்டு காளிக்கு வந்து கருநிறம் அல்லது சாம்பல் நிறத்தில் வேடம் அணிகிறார்கள். மயானக்காளிக்கு பார்த்தீங்கன்னா மை நிறத்திலையும் நீல நிறத்திலையும் அல்லது அந்த கத்திரிப்பூ கலரும்பாங்க இல்லையா, கத்திரிப்பூவும் மை நிறமும் கிட்டத்தட்ட ஒன்று போல தான் இருந்த மாதிரி இருக்கும். இந்த நிறத்தில் மயானக்காளிக்கு வேடம் அணிகிறார்கள். கருங்காலி, சுடுகாட்டு காளி, mayana kali அப்படி தான் வரிசை. அப்படின்னா கருங்காலி கருப்புன்னா மற்ற அக்கா தங்கச்சி கருப்பாக தானே இருக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். அஷ்டகாளியர்களுடைய வரலாறு படி பார்த்தீங்கன்னா மயானக்காளிக்கான நிறம் மாறுவதற்கான காரணம் வரலாற்றிலே இருக்குது. அதாவது அந்த மகிஷாசுரனுடைய ரத்தத்தை எல்லாம் குடிக்க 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 அவன் விஷத்தன்மை, அவனுடைய விஷத்தன்மை இந்த காளி மேலே ஏறி, எப்படி சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்திய பொழுது பார்வதி தேவி டக்குன்னு தொண்டை எட்டி பிடிச்சாலுமே அவருடைய உடல் முழுக்க நீல நிறமாக மாறியதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காளிகள் அவனுடைய விஷத்தன்மை வாய்ந்த அந்த இரத்தத்தை பருக பருக காளியுடைய நிறம் அப்படியே அந்த காளி உடம்புல அந்த நிறம் மாறுது. அதனால தான் நீலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மயானக்காளிக்கான நிறம் அப்படிங்கிறது நீல நிறத்திலையும் மை நிறத்திலும் அணிகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பக்தர்கள் சொல்லக்கூடியது. மற்றபடி சுடுகாட்டு காளிக்கான வேடம் அப்படிங்கிறது எந்த வினைகள் ஆனாலும் சரி, ஏவல் பில்லி சூனியங்கள்னு என்ன ஒரு கட்டுகள் இருந்தாலும் அத்தனையையும் சுட்டி எரித்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை வெளியே கொண்டு வருவாள் சுடுகாட்டு காளி அப்படிங்கிறது நம்பிக்கை. சுடுகாட்டு காளியினுடைய வேடம் அணிவதற்கான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக காளி நீ எனக்கு இந்த வேடம் அணியணும்னு சொல்லியிருக்கலாம், அல்லது உத்தரவு கேட்டிருப்பாங்க, அல்லது அடிக்கடி அந்த பக்தர்களுக்கு அந்த உருவமே கண்ணில் காட்டிகிட்டே இருக்கும் கனவின் மூலமாகவோ அல்லது பார்க்கும் திசையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரூபமே தெரியும் பட்சத்தில் அவங்க வந்து அந்த காளிக்கான வேடம் அணிகிறார்கள். அதல்லாது சுடுகாட்டு காளி எந்த வினைகள் ஆனாலும் சரி அத்தனை வினைகளையும் சுட்டு எரிச்சிடுவான்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம ஏதாவது திருஷ்டின்னு சொன்னால் வத்தலை தடவி சுட்டு எரிச்சு போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி என்ன நமக்கு நம்ம மேலே என்ன திருஷ்டி இருந்தாலும் சரி, அல்லது வேற ஏதாவது ஏவல் பில்லி சூனியன் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சுடுகாட்டு காளி வேடம் அணிந்தாச்சுன்னா அத்தனை வினைகளையும் சுடுகாட்டு காளி சுட்டெரித்து அந்த பக்தர்களுக்கு அரணாக நிற்கக்கூடியவள். அதனாலேயே நிறைய பேர் சுடுகாட்டு காளியுடைய வேடம் அணிகிறார்கள். mayana kali வேடம் அணிவதற்கும் காரணங்கள் இதுதான். ஒன்று, சாமி வாக்கு கொடுத்துருப்பாங்க, அல்லது உத்தரவு கேட்டிருப்பாங்க, அல்லது அவர்களுக்கு நேரடியாக அந்த காளி மை நிறத்தில் காட்சி கொடுத்திருப்பா. காணும் இடங்களெல்லாம் அவளுடைய முகம் தெரிந்திருக்கும். அந்த பக்தர் நான் செஞ்சால் மயானக்காளிக்கு தான் செய்வேங்கிற ஒரு இதில் மயானக்காளிக்கான வேடம் நேர்ந்திருப்பாங்க. mayana kali பிணிகளை நீக்கக்கூடியவர்கள். உடலில் வந்து சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மாதத்துக்கு ஒருக்கா அல்லது எப்போ திடீர்னு கையில் ஒரு மாதிரி சொரிச்சல் வந்த மாதிரி இருக்குது, திடீர்னு ஒரு மாதிரி கையில் நீர் வீங்கின மாதிரி இருக்குது, காலில் நீர், ஏதாவது இந்த ஏதாவது நாள்பட்ட நோய் பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, திடீர்னு வருது தன்னால் சரியாயிருன்னு சொல்லி அந்த பிணிகளை நீக்கக்கூடியவர்கள். நாள்பட்ட விஷம், முன்னாடி எப்பவுமோ ஒரு தேள் கொட்டிச்ச மாதிரி இருந்துச்சு, அதனுடைய விஷம் லேசாக கிடக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாள்பட்ட பிணிகளை நீக்கி தரக்கூடியவள் மையானகாளி. மையானகாளி வேடம் அணிந்தால் நாட்பட்ட பிணிகள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதன் காரணமாகவே நிறைய பக்தர்கள் மையானகாளி வேடம் அணிகிறார்கள். மை நிறத்திலும் நீல நிறத்திலும் அணிகிறார்கள். இந்த ரெண்டு காளிகளுக்குமான வழிபாட்டு முறைகளை பற்றி நம்ம ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். மையானகாளி வழிபாட்டு முறை மற்றும் சுடுகாட்டு காளிக்கான வழிபாட்டு முறைகள்னு சொல்லி நம்ம கடந்த ஆண்டுகளில் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவும் பார்த்து காளியை நம்ம வீட்டில் எப்படி வைத்து வழிபடலாம் அப்படிங்கிற முறைகளை தெரிஞ்சுக்கிடுங்க. நிறைய பேர் காளி அப்படின்னு சொன்னாலே தாந்திரிகம்தான், காளி அப்படின்னாலே பலி கொடுத்து தான் அவளை வழிபடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் காளிக்கு நம்ம வீட்டில் எல்லா தெய்வங்களுக்கும் எப்படி வழிபாடு செய்கிறோமோ, பொதுவாக வீட்டில் யாருமே எந்த பலியும் செய்ய மாட்டோம். நம்ம சக்கரை பொங்கல் வச்சு பழங்கள் வைத்து தான் வழிபடுவோம். அது போலவே காளியையும் நம்ம வீட்டு பிள்ளையாக, நம் குழந்தையாக, நம் தாயாக வைத்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நம்ம வீட்டில் எல்லா தெய்வங்களைப் போல காளிக்கும் நம்ம வழிபாடு செய்யலாம், வீட்டில் வைத்து வணங்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. வணங்கக்கூடிய முறை அப்படிங்கிறது சைவ முறைப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். காளி அனைவரும் வணங்கப்பட வேண்டிய தெய்வம். காளியை வழிபடுபவர்களுக்கு எந்த துன்பமும் வராது. காளியை வழிபடுபவர்களுக்கு காளி அள்ளி கொடுப்பா. காளி அள்ளி கொடுப்பதை எவராலும் தடுத்துட முடியாது. எனக்கு ஏழரை சனி நடக்குது, அந்த சனி நடக்குது, நேரம் சரியில்லை, கெட்ட நேரம், அப்படி இப்படி எதுவும் கிடையாது. காளி அள்ளி தருவதை எவராலும் தடுக்க முடியாது. அதனால காளி அனைவரும் வழிபட வேண்டிய தெய்வம். அனைவரும் காளியை வழிபட்டு காளியின் அருளை பெறுவோம். காளி தருவதை எவராலும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.